ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வாட்டி நம்ம கூண்டில் வந்த கர்ணப்புறா உண்மையாகவே ரொம்பவே அழகாக இருக்குது. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செவலை கலர், அது மட்டும் இல்லை கருப்பு கலரு, ரெண்டு கர்ணமுமே நல்லா தரமான புறாக்களில் உள்ளது. தரமான புறாக்களில் உள்ள முட்டையை எடுத்து நம்ம தனியாக வச்சு அதை வந்து குஞ்சு எடுத்திருக்கோம். உண்மையாகவே ரொம்ப அழகான கலராக இருக்குது. என்ன கூண்டு தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அதை வந்து அப்புறமா க்ளீன் பண்ணணும். நமக்கு டவுட்டு தான், அந்த கருப்பு கலர் தான் அதோட தாய், ஆனால் வந்திருக்கிறது வந்து செவலை கலரில் வந்திருக்குது. நம்ம வந்து கருப்பு கலர் தானே, கருப்பு கலர் தான் வரும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். ஆனால் வந்து சுத்த செவலையில் வந்திருக்கு. அப்போ அதோட தாத்தா தகப்பன் யாராவது வந்து இந்த மாதிரி செவலை கலராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி செவலை கலர் கருப்பு புறாவில் செவலை கலர் குஞ்சு வந்திருந்துன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அப்போ தான் என்ன அப்படின்னு தெரியும். Thank you friends.